அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். ரம்லான் புனித நோன்பு காலத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமையில் அல் அக்ஸா மசூதியில் தொழுகை நடத்துவதற்கு மிகப்பெரிய இடையூறுகளை இஸ்ரேலிய படைகள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக வெள்ளிக்கிழமை விடியல் காலை தொழுகைக்காக சென்ற மக்கள் மீது தாக்குதல்கள் மற்றும் பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்கள், அழுத்தங்கள், தடைகள் என்பன செய்யப்பட்டிருப்பதாக பாலஸ்தீன ஊடகமான வஃபா செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலேமில் உள்ள அல் அக்ஸா மசூதியின் முற்றத்தில் பாலஸ்தீனர்கள் விடியற் காலை தொழுகைக்காக கூடியிருந்த போது இஸ்ரேலிய படைகள் உள்ளே நுழைந்து அங்கிருந்தவர்களை விரட்டியதாகவும் சிலர் மீது தாக்குதல் நடத்தியதாகவும், குறிப்பாக அங்கு மக்கள் செல்வதற்கு மிகப்பெரிய அளவில் சோதனை சாவடிகள், தடைகளை அமைத்து மிகப்பெரிய அளவில் இடையூறுகளை செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரம்லான் மாதத்தில் பிரார்த்தனை செய்ய மசூதிக்கு செல்வதற்கும் இஸ்ரேலிய அதிகாரிகள் கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்திருப்பதான செய்திகளும், மார்ச் 1ஆம் தேதி முஸ்லிம்களின் புனித மாதமாகிய ரம்லான் நோன்பு மாதம் ஆரம்பமாக இருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலிய குடியேறிகளின் உடைய ஊடுருவல்களும் அல் அக்ஸா மசூதியை சுற்றி அதிகரித்திருப்பதுடன் இராணுவம் போலீசாரும் பெருமளவில் குவிக்கப்பட்டு அங்கு செல்லக்கூடிய வழிபாட்டாளர்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே இந்த ரம்லான் மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமையில் இவ்வாறான அச்சுறுத்தல்கள், அழுத்தங்கள், தடைகளுக்கு மத்தியிலும் அங்கு ஆயிரக்கணக்கானவர்கள் தொழுகைக்காக சென்றதாக அறிவிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் ரம்லான் மாதத்திலே அல் அக்ஸா மசூதியில் வழிபாட்டாளர்கள் மீது இஸ்ரேலினுடைய தடைகளை ஹமாஸ் இயக்கம் மிகப்பெரிய அளவில் கண்டனம் செய்திருக்கின்றார்கள். அல் அக்ஸா மசூதி என்பது இஸ்லாமியர்களின் மிக புனிதமான ஒரு தளம். ஒரு வழிபாடு நடத்துவதற்காக நிராயுத பாணிகளாக செல்லக்கூடிய மக்கள் மீது, குறிப்பாக வயதானவர்கள், பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் முதல் அனைவர் மீது மிகப்பெரிய அளவிலான இடையூறுகளை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமான அல் அக்ஸாவில் பாலஸ்தீன வழிபாட்டாளர்கள் பிரார்த்தனை செய்வதை தடுக்கும் இஸ்ரேலின் முடிவை ஹமாஸ் மிக பெரிய அளவில் கண்டித்திருக்கின்றார்கள். புனித மாதத்தில் இஸ்ரேலிய நடவடிக்கைகள் மற்றும் பாலஸ்தீனர்களுக்கு எதிரான கட்டுப்பாடுகள் இஸ்ரேலினுடைய மதப்போர் என்றும் இது ஒரு ஆபத்தான அதிகரிப்பு என்றும் இதை நிறுத்துவதற்கு அரபுலக நாடுகளும் இஸ்லாமிய உலகமும் குரல் கொடுக்க வேண்டும் என்று ஹமாஸ் இயக்கம் தெரிவித்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இரண்டாவது ஆண்டாக போன 2024ஆம் ஆண்டிலும் அல் அக்ஸா மசூதியில் இந்த ரம்லான் காலத்தில் மிகப்பெரிய அளவிலான தடைகள் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் ஆக்கிரமிப்பு படைகளால் ஏற்படுத்தப்பட்டன. அதனைத் தொடர்ந்து தற்போது மீண்டும் இந்த ரம்லான் காலப்பகுதியில் மிகப்பெரிய நெருக்குவாரம். வழிபாட்டாளர்கள் தொழுகை வேறு எதையும் அவர்கள் கேட்கவில்லை. அல் அக்ஸாவில் சென்று நிம்மதியாக இறைவனை தொழுகை நடத்துவதற்கு ஒரு மனிதன் தன்னுடைய மார்க்கத்திலே இறைவனை வழிபடுவதை கூட தடை செய்யக்கூடிய ஒரு கொடூரர்களாக இஸ்ரேலியர்கள் மாறி இருக்கின்றார்கள் என்பதுதான் வேதனையான விடயமாக இருக்கின்றது. அவர்கள் நிலத்தை அபகரிக்கின்றார்கள், அவர்களுடைய வளத்தை அபகரிக்கின்றார்கள், அவர்களுடைய வீடுகளை அழிக்கின்றார்கள். இவை எல்லாற்றையும் செய்துவிட்டு அவர்கள் அந்த மசூதியில் சென்று வழிபாடு நடத்துவதை கூட தடை செய்யும் அளவுக்கு அங்கே ஒரு இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கின்றது. மத ரீதியான ஒடுக்குமுறையையும் இஸ்ரேல் பாலஸ்தீனர்கள் மீது தற்போது அதிகரித்திருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் இதை எதிர்கொள்ள அரபுலகம் எவ்வாறான திட்டங்களை வைத்திருக்கின்றார்கள், எவ்வாறான எதிர்ப்பை இஸ்ரேலுக்கு செய்யப்போகின்றார்கள் என்பது மிக பெரும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. அரபு லீக் உச்சி மாநாடு, இஸ்லாமிய கூட்டமைப்பினுடைய பொதுக்கூட்டம் என மிகப்பெரிய அளவில் கூட்டங்களை கூட்டி அனைவரும் ஒன்று சேர்ந்து சவுதி அரேபியாவிலும் ஜெட்டாவிலும் எகிப்திலும் ஒன்று கூடி தீர்மானங்களை நிறைவேற்றி, அந்த தீர்மானங்கள் வெறும் எழுத்தில் வெறும் அறிக்கைகளாக காகிதத்தில் இல்லாமல் நடைமுறையில் இங்கு பாலஸ்தீனர்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளுக்காக இவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள்? இது ஏற்கனவே நாங்கள் இந்த கேள்வி எழுப்பியிருந்தோம். அல் அக்ஸாவில் வழிபாடுகளை தடுத்திருக்கின்றார்கள், இதற்கு நீங்கள் என்ன செய்ய போகின்றீர்கள்? இஸ்ரேலுக்கு எதிராக என்ன பலமான எதிர்ப்பை முன்வைக்கப் போகின்றீர்கள்? யுத்தம் செய்வது மறுபுறம், யுத்தம் செய்வதற்கப்பால் ராயதந்திர ரீதியில் வர்த்தக ரீதியில் இஸ்ரேலுக்கு எதிராக செய்யக்கூடிய பல விடயங்கள் அரபுலக நாடுகளால் செய்ய முடியும். அதை செய்வதற்கு முன் வருவார்களா என்ற கேள்விகளையும் நாங்கள் இந்த நேரத்தில் அரபுலக நாடுகளை நோக்கி கேட்கின்றோம். அடுத்து ஐக்கிய நாடுகள் சபை இஸ்ரேலின் இனப்படுகொலை செயல்கள் தொடர்பான ஆதாரங்கள் தொடர்ச்சியாக வெளியாகி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் யூரோப்மெட் மனித உரிமைகள் கண்காணிப்பு ஆணையம் இஸ்ரேலின் இனப்படுகொலை செயல்கள் குறித்து ஐநா தீவிர விசாரணை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள். வெறும் காகிதத்தில் அமர்ந்திருப்பதை விட இனப்படுகொலை மாநாட்டின் கீழ் தங்கள் பொறுப்புகளை நிறைவேற்ற உடனடியாக நடவடிக்கை எடுத்து அனைத்து விடயங்களிலும் குறிப்பாக இனப்படுகொலை நடைபெற்றிருந்தால், போர்க்குற்றங்கள் நடைபெற்றிருந்தால் அவற்றை குறிப்பாக இல்லாமல் செய்வதற்கு அல்லது விசாரணை செய்வதற்குரிய நடவடிக்கைகள் தீவிரப்படுத்த வேண்டும் என்று யூரோமெட், ஒரு ஐரோப்பிய யூனியன் சார்ந்திருக்கக்கூடிய மனித உரிமைகள் அமைப்பு, முதல் முறையாக மிக கடுமையான ஒரு கோரிக்கையை ஐநாவுக்கு விடுத்திருக்கின்றார்கள். ஐநா தீர்மானங்களை நிறைவேற்றிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள், கண்டனங்களை சொல்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் ஐநாவினுடைய தீர்மானத்தை இல்லை, எந்த சர்வதேச ஒரு தீர்மானத்தையும் மதிப்பதில்லை என்பதுதான் இங்கு கொடுமையாக இருக்கின்றது. தங்கள் பொறுப்புகளை நிறைவேற்ற ஐநா சபையும் பாதுகாப்பு கவுன்சிலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இஸ்ரேலின் குற்றங்கள், தொடர்ச்சியான செயலற்ற தன்மை, நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ காசாவில் நடைபெறும் இனப்படுகொலை குற்றங்கள் தொடர்பாக தார்மீக ரீதியில் பதிலளிக்க வேண்டிய கடப்பாடு அனைவருக்கும் இருக்கின்றது. எனவே உலக நாடுகள் இது குறித்து கவனம் செலுத்த வேண்டும் என யூரோமெட் மனித உரிமைகள் கண்காணிப்பு அமையம் முக்கியமாக ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். இந்த கோரிக்கைகள் விசாரணைகள் நீதிக்கான பயணத்தில் எவ்வளவு தூரம் அனைத்து உலக நாடுகளும் உலக அமைப்புகளும் ஒன்றிணைவார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அடுத்து அல்-அக்ஸாவில் ஏற்கனவே வழிபாடுகளை தடை செய்து இஸ்ரேலிய அரசும் இராணுவமும் போலீசாரும் சட்ட ரீதியாகவே பாலஸ்தீனர்கள் மீது மிகப்பெரிய ஒரு வன்முறையை கட்டவிழ்த்து விட்டிருக்கும் சூழ்நிலையில் சட்டவிரோதமாக இஸ்ரேலிய குடியேற்றவாசிகளை வைத்து மிகப்பெரிய அளவிலான அக்கிரமங்கள் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இஸ்ரேலின் குடியேற்றவாசிகள் பாலஸ்தீன கிராமத்தை தாக்கி அங்கு இருக்கக்கூடிய வீடுகளை எரித்திருப்பதாகவும் டுமா கிராம சபை தலைவர் சுலைமான் தவாஷேப் அனலோடு செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்திருக்கின்றார். நப்லஸ் கவர்னரேட்டில் உள்ள கிர்பெட் அல் மராஜியம் என்ற கிராமத்துக்குள் டசன் கணக்கான குடியேறிகள் நுழைந்து 6 வீடுகளையும் ஒரு வாகனத்தையும் தீ வைத்து எரித்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் பெரும் பொருளிழப்புகளை ஏற்படுத்தி இருப்பதாக அவர் தெரிவித்திருப்பதுடன் ஒரு சிலர் காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியையும் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே ஒருபுறம் இஸ்ரேல் அரசும் இராணுவமும் பாலஸ்தீனர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் அதே சூழலில் குடியேற்றவாசிகளும் தங்கள் பகுதியில் வந்தேறு குடிகளாக பாலஸ்தீன பிரதேசத்தில் குடியேறி ஆக்கிரமித்து வீடுகளை கட்டிக்கொண்டு அங்கிருந்தவாறே அந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்கள் மீது இவர்கள் செய்யக்கூடிய அட்டூழியம், இதை நியாயப்படுத்தக்கூடிய மேற்குலக ஊடகங்கள், அதிலும் குறிப்பாக அமெரிக்காவின் புதிய ட்ரம்ப் ஆட்சி குடியேற்றவாசிகள் மீதான தடையை எல்லாம் நீக்கி இருக்கின்றார்கள் முந்தைய ஆட்சிகள் போட்ட. அப்படியான சூழலில் அவர்களுடைய தாக்குதல்கள் அங்கு மிகப்பெரிய அளவில் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. அடுத்து பாலஸ்தீன ஆதரவு தெரிவித்த கொலம்பியா பல்கலைக்கழகம் மற்றும் பாலஸ்தீன ஆதரவு போராட்டங்களை நடத்திய மாணவர்கள் குறிவைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எந்தவித வன்முறைகளிலும் ஈடுபடாமல் ஆத்மீக சாத்வீக ரீதியில் அகிம்சை ரீதியில் மாணவர்களை ஒன்று திரட்டி இஸ்ரேலினுடைய இனப்படுகொலையை நிறுத்துங்கள், பாலஸ்தீனர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்த மாணவர்கள் தற்பொழுது பயங்கரவாத செயல்களுடன் தொடர்புபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் மீது இட்டுக்கட்டிய குற்றச்சாட்டுகள் ட்ரம்ப் நிர்வாகத்தினால் கோர்க்கப்பட்டிருக்கின்றன. அதில் கலீல் முகமது என்று சொல்லக்கூடிய முக்கியமான அந்த மாணவர் தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரை நாடு கடத்துவதற்கு ட்ரம்ப் ஆட்சி பலத்த முயற்சிகளை செய்த போதும் எங்கோ ஒரு நீதிவான் நீதியாக நடந்து கொண்டு அந்த நாடு கடத்தல் நடவடிக்கையை தடை செய்திருக்கின்றார். அதை தள்ளி ஒத்தி வைத்திருக்கின்றார். இந்த நிலையில்தான் பாலஸ்தீன போராட்டங்களை ஒட்டுமொத்தமாக அடக்கி ஒடுக்குவதற்கு, ஏனெனில் அனைத்து போராட்டங்களின் அடிநாதமாக இருப்பது பல்கலைக்கழகங்கள். மாணவர்களுடைய போராட்டம்தான் உலகம் முழுவதும் மிகப்பெரிய பாலஸ்தீன போராட்டமாக வெடித்தது. இஸ்ரேலுக்கு எதிரான மிகப்பெரிய அலையை கொண்டு வந்தது. இந்த சூழ்நிலையில்தான் தற்போது பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான போராட்டங்களை முற்றாக முடக்கும் விதத்தில் பாலஸ்தீன ஆதரவு மாணவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்படும் சூழ்நிலையில் ட்ரம்ப் டவரில் மிக பெருமளவில் திரண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் அங்கு மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தியிருக்கின்றார்கள். ஏறக்குறைய ஒரு மணி நேரம் நடந்த போராட்டங்களின் பின்னர் நூற்றுக்கணக்கான போராட்டத்தில் ஈடுபட்ட ஆர்வலர்களை அமெரிக்க போலீசார் கைது செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எந்த சொத்துக்களும் சேதமடையவில்லை, காயங்களும் இல்லை. 2 மணி நேரத்திற்குள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களின் இடத்திற்கு வந்த போலீசார் பலரை கைது செய்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர் மஹமூத் கலீலுடன் ஒற்றுமையை காட்டும் விதமாக இந்த போராட்டத்தை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜூத மாணவர்கள், ஜூத மக்கள் அடங்கி இருக்கக்கூடிய குழுவான ஜூத அமைதிக்கான குரல் JVP ஏற்பாடு செய்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. எனவே பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவான இஸ்ரேலின் இனப்படுகொலையை தடுத்து நிறுத்துங்கள் என்று குரல் கொடுத்த மாணவன் மஹ்மூத் கலீலுடன் ஒற்றுமையை வெளிக்காட்டும் முகமாக இஸ்ரேல் செய்வது இனப்படுகொலை தான், இனப்படுகொலைக்கு எதிராகத்தான் அவர்கள் குரல் கொடுத்தார்கள், போர்க்குற்றங்களுக்கு எதிராகத்தான் குரல் கொடுத்தார்கள், இந்த மாணவர்கள் எந்த ஒரு அநியாயத்திலோ வன்முறையிலோ ஈடுபடவில்லை என தெரிவித்து யூதர்களே, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜூத மாணவர்களே இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக போராடி இருக்கின்றார்கள். இப்போதாவது இந்த ட்ரம்ப் உணர்ந்து கொள்ள வேண்டும், இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகளை யூதர்கள் கூட முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. யூதர்கள் மத்தியில் கூட உண்மையான மனிதநேயம் மிக்க நீதியின்பால் சிந்திக்கக்கூடிய மக்கள் நெதன்யாகு அரசுக்கு எதிராகத்தான் இருக்கின்றார்கள். அவர்களுடைய இன்று நடைபெற்ற போராட்டம் அதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. இதன் பின்னராவது பாலஸ்தீன ஆதரவாளர்கள் மீது திட்டமிட்ட கைதுகள், அவர்கள் மீது சோடிக்கப்பட்ட வழக்குகளை ட்ரம்ப் நிர்வாகம் கைவிட வேண்டும் என பலரும் ட்விட்டர், AX வலைத்தளம் மற்றும் பல்வேறுபட்ட சமூக வலைத்தளங்களூடாக வெள்ளை மாளிகையை டேக் செய்து கேள்விக்குறி எழுப்பியிருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்காவில் ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டோம், பல விமான விபத்துக்கள் ட்ரம்ப் நிர்வாகம் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது இயற்கையினுடைய சம்பவமா என்னவென்று தெரியவில்லை. இன்றைய தினமும் டென்வர் சர்வதேச விமான நிலையத்தின் தார் சாலையில் அமெரிக்க ஏர்லைன்ஸ் போயிங் 737-800 விமானம் திடீரென இயந்திரத்தில் ஏற்பட்ட என்ஜின் கோளாறு காரணமாக அவசர அவசரமாக தரையிறக்கப்படுகின்றது. தரையிறக்கப்படும் போது ஓடுபாதையில் விமானம் இறங்குகின்ற போதே தீப்பிடித்து விமானம் எரிய தொடங்கியது. இதனால் 178 பயணிகள் அலறியடித்து அவசரமாக வெளியேறுகின்றார்கள். இறக்கைகள் வழியாக, எமர்ஜென்சி அவசர கால கேட் வழியாக, அவசர கால ஜன்னல்கள் வழியாக எல்லாம் அவர்கள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டு டென்வர் விமான நிலையமே ஒரு அல்லோல கல்லோலப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் விமானத்தில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக விமானம் சிறிது நேரத்திலே தீப்பிடித்த போதிலும் விமானியினுடைய சாதுரியத்தால் பயணிகள் தப்ப வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் பயணிகளில் காயமடைந்திருக்கின்றார்களா இல்லையா, யாராவதுக்காவது தீக்காயம் ஏற்பட்டிருக்கின்றதா, அவசரமாக வெளியேற்றப்பட்ட போது அவர்களுக்கு ஏதாவது காயங்கள் ஏற்பட்டதா என்பது குறித்த தகவல்கள் இதுவரை கிடைக்கவில்லை என விமான நிலைய ஆணையம் தெரிவித்திருக்கின்றது.
எனவே அமெரிக்காவில் அடுத்தடுத்து விமானங்கள் வெடித்து சிதறுவதும், விமானங்கள் மோதி விபத்துக்கள் நடைபெறும், ஓடுபாதையில் தீப்பிடிப்பதும் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் 178 பயணிகளுடன் தரையிறங்கிய விமானம் தீப்பற்றி எரிந்திருப்பது அமெரிக்கா முழுவதும் விமான பயணங்கள் குறித்த கேள்விகளையும் விமான பயணத்தினுடைய பாதுகாப்பு குறித்தும் மிகப்பெரிய அளவிலான கேள்விகளை இன்றைய நாளில் ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதுதான் இங்கே முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அடுத்து சிரியாவில் நடைபெற்றிருக்கக்கூடிய யுத்தம், இதில் யுத்தம் என்பதற்கப்பால் அல் ஆசாத்தினுடைய ஆதரவாளர்களுக்கும் புதிய ஷாரா புதிய சிரிய படையினுடைய இராணுவத்துக்கும் இடையில் நடைபெற்ற மோதலில் 1400க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டார்கள் என்பதை அறிவித்திருந்தோம். அல் ஆசாத்தினுடைய படையை சேர்ந்தவர்கள் ஒரு 200 பேர் வரை கொல்லப்பட்டார்கள். சிரிய இராணுவத்தை சேர்ந்தவர்கள் புதிய ஆட்சியினுடைய அல் ஷாராவினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய அரச படைகள் 180 பேர் வரை கொல்லப்பட்டார்கள். அதிகமாக சேர்த்தாலும் கூட இரண்டு தரப்பிலும் ஒரு 400 பேர் கொல்லப்பட்டிருப்பார்கள். அந்த 400 பேரை விட ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அங்கு கொல்லப்பட்டார்கள் என்பதுதான் மிக கொடூரமான விடயம். அதிலும் அங்கு இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் நிர்வாணப்படுத்தப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்களே செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அதற்கான வீடியோ பதிவுகளையும் வெளியிட்டிருந்தார்கள். இவ்வாறு கொல்லப்பட்டவர்களில் அதிகளவானவர்கள் சிரியாவில் இருக்கக்கூடிய அலவைட் சிறுபான்மை இன மக்கள் என்பது தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே சிரிய அல் ஆசாத்தினுடைய ஆதரவு இயக்கத்தினருக்கும் புதிய சிரிய படையினருக்கும் இடையிலான மோதலை சாட்டாக பயன்படுத்தி கொண்டு திட்டமிட்டு அலவைட் சிறுபான்மையின மக்கள் பெருமளவில் பாதுகாப்பு படையினரால், சிரியாவின் புதிய அரசு இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக பல மனித உரிமை அமைப்புகள் குற்றம் சுமத்தி இருக்கின்றார்கள். அந்த மக்களின் உடைய படுகொலை செய்யப்பட்டவர்களுடைய உடலங்கள், நூற்றுக்கணக்கான உடலங்கள் வீதிகளில் அவ்வாறே விடப்பட்டன. ஏனையவர்களுக்கு பயம் காட்டுவதற்காக அல்லது ஏனையவர்களுக்கு அச்சமூட்டுவதற்காக அந்த அலவைட் சிறுபான்மை மக்கள் கொல்லப்பட்டு தெருக்களில் அந்த சடலங்கள் வீசி எறியப்பட்டிருந்தன என்று பல மனித உரிமை ஆர்வலர்கள் குற்றம் சுமத்தி இருக்கின்றார்கள். இது குறித்து இன்று ஐக்கிய நாடுகள் சபையின் உடைய ஒரு மூடிய கூட்டத்தில் கடுமையாக ரஷ்யா விமர்சனம் செய்திருக்கின்றார்கள். சிரியாவில் அலவைட் சிறுபான்மையினரின் இனப்படுகொலை 1994 ருவாண்டா இனப்படுகொலையுடன் வாசிலி நெபான்சியா ஒப்பிட்டதாக ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. சிரியாவின் கொலையை யாரும் தடுக்கவில்லை எனவும் சிரிய அரசு படைகளை இந்த மோதலில் பொதுமக்களின் உடைய கொலையை ஊக்குவித்திருக்கின்றார்கள் என்றும் நெபன்சியா ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்களை சிரியாவை நோக்கி கையை நீட்டியிருக்கின்றார். நிச்சயமாக சிரியாவினுடைய புதிய படைகளாக இருக்கலாம், அல் ஆசாத்துக்கு ஆதரவான இயக்கமாக இருக்கலாம். உங்களுக்குள் இருக்கின்ற மோதலை நீங்கள் மோதி தீர்த்து கொள்ளலாம். கையில் ஆயுதங்களிடையே இருக்கக்கூடிய ஆயுத படையினர் மோதுகின்ற போது வரும் இழப்புக்கள் என்பதற்கு அப்பால் அப்பாவி சிவிலியன் மக்கள், அது எந்த மக்களாக இருக்கலாம், அளவை சிறுபான்மை சமூகமாக இருக்கலாம், அது ஷியா பிரிவினராக இருக்கலாம், எந்த வகை மக்களாக இருந்தாலும் திட்டமிட்டு சிவிலியன்களை படுகொலை செய்வது ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஒரு யுத்தத்தில் ஆயுதங்கள் இல்லாத மக்கள் வேண்டுமென்று தற்செயலாக இரண்டு பக்க சண்டைகளில் இழப்புகள் ஏற்படுவது என்பதற்கு அப்பால் திட்டமிட்டே ஒரு மக்கள் குழுமத்தை குறிவைத்து நடத்தக்கூடிய படுகொலைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. அது எந்த தரப்பாக இருக்கலாம், அல் ஆசாத் தரப்பு அது படுகொலைகளை செய்தாலும் சரி, புதிய அல் ஷாரா தலைமையிலான புதிய ஆட்சி படுகொலை செய்தாலும் சரி, படுகொலைகள் எப்போதுமே உங்களுக்கு அமைதி ஏற்படுத்தி விடாது. அது மேலும் மேலும் ஆபத்தை தூண்டி மேலும் கிளர்ச்சிகளை ஏற்படுத்தும் என்பதுதான் இங்கே முக்கியமான விடயம். இதை ரஷ்யா என்று சிரியாவுக்கு ஒரு கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து தங்களுடைய உறுப்பு நாடுகளின் இரும்பு அலுமினியத்திற்கு விதிக்கப்பட்டுள்ள கூடுதல் வரி விதிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்க பொருள்களுக்கான இறக்குமதி வரியை அதிகரிக்கப் போகின்றோம் என ஐரோப்பிய ஒன்றியம் தற்போது அறிவித்திருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் வந்ததிலிருந்தே ஒரே வரி போராட்டமாக இருக்கின்றது. சீனா மீது வரி, இந்தியா மீது வரி, கனடா மீது வரி, மெக்சிகோ மீது வரி, அங்கு வரி, இங்கு வரி, எங்கும் வரி. டொனால்ட் ட்ரம்ப் செய்த வேலையில் அதிகமான வேலையே வரி விதிப்பு தான் அவருடைய வேலையாக இருக்கின்றது. ஜனாதிபதியாக என்ன வேலை செய்கின்றார் என்பதற்கப்பால் வரி விதிப்பு தொடர்பான செய்திகள் தான் தொடர்ச்சியாக ட்ரம்பினால் வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் ட்ரம்பினுடைய வரி விதிப்புக்கு எதிராக அமெரிக்காவின் இறக்குமதி பொருட்களுக்கு நாங்களும் வரியை அதிகரிக்கப் போகின்றோம் என ஐரோப்பிய யூனியன் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் தற்போது டொனால்ட் ட்ரம்ப் அவ்வாறு அவர்கள் அதிகரித்தால் தான் இன்னும் மேலதிகமான வரியை விதிக்கப் போகின்றேன் என சூளுரைத்திருக்கின்றார். இது குறித்து செய்தியாளர்கள் கேட்டதற்கு அமெரிக்க பொருட்களுக்கு ஐரோப்பிய யூனியன் கூடுதல் வரி விதித்தால் அதற்கு பதிலடியாக அந்த அமைப்பின் உறுப்பு நாடுகளிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்கள் மீதும் அதே அளவான வரிகள் அதிகரிக்கப்படும் என்ற செய்தியையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு அனைத்து நாடுகளுடனும் வரிக்கு மேல் வரி விதித்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ச்சியாக வரி விதிப்பை மேற்கொள்வாராக இருந்தால் ஒரு கட்டத்தில் அனைத்து நாடுகளும் அமெரிக்காவை தனிமைப்படுத்தி வேறு நாடுகளுடன் தங்களுடைய வர்த்தக தொடர்புகளை தங்களுடைய வர்த்தக சங்கிலியை மாற்றிக்கொள்வார்கள் என்பதுதான் முக்கியமான விடயமாக இருக்கின்றது. ஏனெனில் அமெரிக்கா, ஐரோப்பா, சீனா, இந்தியா என அனைத்து நாடுகளுடனும் ஒரு வர்த்தக போரை ஆரம்பித்திருப்பதால் ஒருவேளை அமெரிக்கா தள்ளி வைக்கப்பட்டு விடுமா, டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகத்தின் உடைய எதேச்சதிகார போக்கு அமெரிக்காவின் வர்த்தகத்தை மிகப்பெரிய அளவில் முடக்கி விடுமா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாக தற்போது பொருளாதார நிபுணர்களால் எழுப்பப்படுகின்றது. இந்த கேள்விகளுக்கான பதில்களை உங்களுடைய கமெண்ட்ஸில் தவறாமல் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.